வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். உயிரிழந்த மாணவி அம்சியின் பெற்றோரை அவசரமாக அழைத்து பிரதமர் ஹரிணி. கண்ணீருடன் வந்த பெற்றோர் கூறிய பரபரப்பு தகவல். காவல்துறைக்கு பரந்த உத்தரவு. கொழும்பில் உயிரிழந்த மாணவி துஷ்பிரயோகம் செய்யப்பட்டது உறுதி. அதிர்ச்சி தகவலை வெளியிட்டது போலீஸ் தரப்பு. நூற்றுக்கணக்கான கைதிகளுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு. வெசாக் நாளில் கைதிகளுக்கு மகிழ்ச்சி செய்தி. கசிப்பு கொடுத்து தேர்தலில் வெற்றி பெற்றதாக வாலாட்டிய அமைச்சர் பிபில். வரலாறு தெரியாமல் சர்ச்சையில் சிக்கிய பரிதாபம். சுற்றி வளைத்த தமிழ் தளிம்பிகள். வாக்களிப்பதை தவிர்த்து கொழும்பில் தங்கியிருந்த பத்து லட்சம் வாக்காளர்கள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் உயிரை மாய்த்து கொண்ட மாணவியின் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை முறைப்படுத்தி விரிவுபடுத்துமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய போலீஸ் விசாரணை குழுவிற்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். சம்பந்தப்பட்ட மாணவியின் பெற்றோருக்கும் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தும் போலீஸ் குழுவிற்கும் இடையே பிரதமர் தலைமையில் பிரதமர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பாடசாலையிலும் மேலதிக வகுப்பிலும் நடந்த சம்பவங்கள் குறித்து பாரபட்சமற்ற சரியான மற்றும் விரைவான விசாரணைகளை நடத்துமாறு பிரதமர் போலீஸ் விசாரணை குழுவிற்கு அறிவுறுத்தியுள்ளார். இந்த சம்பவம் பதிவாகிய போது எடுக்கப்பட்ட செயல்முறை திறமையானதா என்பது குறித்து கல்வி அமைச்சினூடாக உள்ளக விசாரணையை நடத்தி வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்களின் தலையிட வேண்டிய அரசு நிறுவனங்களின் ஒருங்கிணைப்பு மிகவும் மோசமான நிலையில் உள்ளது என்றும் துஷ்பிரயோகத்திற்கு ஆளான பிள்ளைக்கு நேர்மறையான பதிலில்லை என்றும் கவனிக்கப்பட்டதால் இந்த பொறிமுறையை கண்காணித்து அதை முறைப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுக்க குழந்தைகள் நல வைத்திய நிபுணர் அஸ்வினி பெர்னாண்டோ தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழுவை பிரதமர் நியமித்திருந்தார். கொழும்பு கொட்டாஞ்சேனையில் உயிரிழந்த பதினாறு வயது சிறுமி பம்பலப்பட்டியில் உள்ள பாடசாலையொன்றில் கல்வி கற்று வந்த காலப்பகுதியில் அந்த பாடசாலையின் ஆசிரியரால் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகியுள்ளமை தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபரான ஆசிரியர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசாரால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொட்டாஞ்சேனை கல்பொத்து வீதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் வசித்து வந்த தில்ஷி அம்சிகா என்ற பதினாறு வயது மாணவி கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆறாவது மாடியிலிருந்து குதித்து உயிரை மாய்த்துக் கொண்டிருந்தார். மாணவியின் மரணத்திற்கு பின்னர் மே நான்காம் தேதி மாணவியின் பெற்றோர் ஊடக சந்திப்பை நடத்தி பாடசாலை ஆசிரியர் மற்றும் மேலதிக ஆசிரியரின் செயல்களே காரணம் என்று குற்றம் சாட்டினர். மாணவியின் மரணம் குறித்து நியாயமான விசாரணைகளை நடத்த கோரி கொழும்பில் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. இந்த போராட்டங்கள் கொட்டாஞ்சேனை அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்திற்கு அருகிலும் பம்பலப்பட்டியில் உள்ள பாடசாலை ஒன்றுக்கு அருகிலும் தனியார் வகுப்பு ஒன்றுக்கு அருகிலும் நடத்தப்பட்டன.
மாணவியின் மரணம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டது. அதற்கிடையில் சிறுமி உயிரிழந்தமை தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்ட தனியார் கல்வி நிலையத்தின் உரிமையாளர் நேற்று பிற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்று முறைப்பாடு அளித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் வெசாக் போயா தினத்தை முன்னிட்டு சிறை கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் மூலம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சிறைசாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் சிறு குற்றங்களுக்காக சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்த முன்னூற்று எண்பத்தி எட்டு கைதிகளுக்கு இந்த விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக சிறைசாலைகள் ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த பொது மன்னிப்பு வழங்கப்படும் கைதிகளுள் நான்கு பெண்களும் உள்ளடக்குவதாக சிறைசாலைகள் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் அரசியல் களத்தில் தமிழரசு கட்சி தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்த கருத்துக்கள் பாரிய சர்ச்சைக்குரிய விடயமாக வெடித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் பாரிய தோல்வியை எதிர்நோக்கிய தமிழரசு கட்சி உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றியை தன்வசப்படுத்தியிருந்தது. இதனிடையில் குறித்த வெற்றி தேசிய மக்கள் சக்திக்கு பாரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருந்த சூழலில் தமிழரசு கட்சி தேர்தல் காலத்தில் வாக்குகளுக்காக கசிப்பு வழங்கியதாக பிமல் ரத்நாயக்க குற்றம் சுமத்தியிருந்தார். இந்த கருத்து தமிழ் அரசியல் களத்தில் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இது தொடர்பில் தமிழ் அரசியல் தகைமைகள் தமது கடும் கண்டனங்களை வெளியிட்டிருந்தனர். இவ்வாறான பின்னடைவில் தனியார் தொலைக்காட்சியொன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அமைச்சர் தேசிய மக்கள் சக்தி உண்மையாகவே வடக்குக்கு சேவையாற்றுகின்றது, மாறாக வாக்குகளை இலக்கு வைத்து எமது கட்சி செயல்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். கடந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலின் போது வேறு பிரதேசங்களை சேர்ந்த சுமார் பத்து லட்சம் வாக்காளர்கள் வாக்களிப்பதை தவிர்த்துவிட்டு கொழும்பில் தங்கியிருந்துள்ளனர். கொழும்பு மற்றும் புறநகர் பிரதேசங்களில் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வருகின்றவர்கள் பெரும்பாலானவர்களே இவ்வாறு வாக்களிப்பை புறக்கணித்து கொழும்பில் தங்கியிருந்துள்ளனர். நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இந்நாட்டின் தீர்மானமிக்க தேர்தல் அல்லாமை, அரசியல் மற்றும் தேர்தல் முறையின் மீது நம்பிக்கையின்மை, விரக்தி, வாக்களிப்பதற்கான தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கான செலவை தாங்க முடியாமை, இந்த தேர்தல் தொடர்பில் போதிய அறிவின்மை மற்றும் தொடர்ந்து பல தேர்தல்கள் நடந்தமை போன்ற காரணங்களால் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பிரதேசங்களிலிருந்து சுமார் பத்து லட்சம் பேர் வாக்களிக்க செல்லவில்லை என்று தெரியவந்துள்ளது. இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சிலோன் தமிழோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.